வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சப்பாத்தியோட தொட்டு சாப்பிட்ற மாதிரி சூப்பரான ஒரு முட்டை தொக்கு தான் செய்ய போகிறோம். நல்ல காரசாரமாக சூப்பராக இருக்கும். முட்டை உடச்சி ஊற்றி தான் இந்த தொக்கு செய்ய போகிறோம். இப்போ எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். தாளிக்க ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு வந்து நல்லா பொரிஞ்சோடனே 2 பெரிய வெங்காயம், நல்ல பெரிய சைஸில் 2 வெங்காயம் எடுத்து பொடியாக நறுக்கி வச்சதையும் சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு வந்து மசாலா கம்மி தான், வெங்காயம் தான் ஜாஸ்தி இருக்கும். இப்போ வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயத்தோட கலர் வந்து ஓரளவுக்கு நல்லா பொன்முருவலாக வரணும். அப்போ தான் இந்த கிரேவி நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 2 தக்காளி பொடியாக நறுக்கி வச்சதையும் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியோடவே நம்ம மசாலா பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அதோடையே கொஞ்சமாக கறி மசாலா தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து எண்ணெயிலேயே 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுடலாம். காரம் மட்டும் நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு இது கூடவே ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம் பண்ணி மூடி போட்டு வச்சிடணும். நம்ம போட்டிருக்கிற மசாலா எல்லாம் பச்சை வாடை போக கொதிக்கணும். அது மட்டும் இல்லை, வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா கரைஞ்சி தொக்கு பதத்துக்கு வரணும். இப்போ நம்ம மூடி போட்டு அடுப்பை சிம் பண்ணி வச்சிடலாம். இப்போ இன்னொரு அடுப்பில் கடாய் வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு 4 முட்டை வந்து உடச்சி சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி போட்டிருக்கிற வெங்காயம் தக்காளி மசாலாவுக்கு நான் 4 முட்டை எடுத்திருக்கேன். உங்களுக்கு அதிகம் வேணும்னா நீங்கள் ஜாஸ்தியும் சேர்த்துக்கலாம். இந்த முட்டையோட நம்ம உப்புத்தூள் மிளகுத்தூள் எதுவுமே சேர்க்க வேணாம். வெறும் முட்டை மட்டும் சேர்த்து கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுறணும். பொரியல் லெவலுக்கு போகாமல் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிறப்பவே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். கடாயில் இருக்கிற சூட்டுக்கே முட்டை வந்து நல்லா வெந்துடும். வெங்காயம் போட்டு முட்டை பொரியல் செய்வோம் இல்லையா, அந்த அளவுக்கு வந்து முட்டையை வேக விடக்கூடாது. நம்ம அப்படி செஞ்சிட்டோம்னா மசாலாவில் போடுறப்ப மசாலாவோடு இது சேர்ந்து ஒட்டாமல் இருக்கும். அதனால் இந்த பதத்துலேயே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ மசாலாவோட பச்சை வாசனைகள்லாம் போய் லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம கொத்தி வச்சுருக்கிற முட்டையை வந்து இதோட கலந்துக்கலாம். நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி கிரேவியில் தண்ணி நிறைய சேர்த்துடக்கூடாது. அரை டம்ளர் அளவுக்கு சேர்த்தா போதும். தண்ணி நிறைய இருந்துச்சுன்னா நம்ம முட்டை சேர்க்குறப்ப சலசலன்னு ஆயிரும். அது வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ நம்ம கொத்தி வச்சுருக்கிற முட்டையெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு அடுப்பை சிம் பண்ணி ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ நமக்கு சூப்பரான முட்டை தொக்கு தயாராகிடுச்சு. சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.